வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நடுநிலை தவறாமல் நிறைய செய்திகளை கொடுத்துட்ருக்கோம். அதில் முக்கியமான செய்தி TVK for Tamil Nadu hashtag இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்தியா லெவலில். நீங்கள் கேட்கலாம், என்னங்க அது, ஏற்கனவே வந்து get out Modi, get out Stalin. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கெட் அவுட் மோடி அப்படின்ட்டு திமுக, இன்னொரு பக்கம் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது உலகளவில் ட்ரெண்ட் ஆகிடுச்சு பிஜேபி. ஒரு ஸ்டேட்டில் ஆட்சி பண்ணுற உங்களுக்கே இவ்வளோ இருந்ததுன்னா கிட்டத்தட்ட 16 ஸ்டேட்டில் ஆட்சி பண்ணுறோம் நாங்கள் யாருன்னு பிஜேபிக்காரங்க தெரிக்க விட்டுருக்காங்க. ஒரு பக்கம் பாசிச பாஜக, இன்னொரு பக்கம் உடன்பிறப்புகள். இதில் சத்தமே இல்லாமல் விஜய் காசே கொடுக்காம, ஏன்னா அங்கெல்லாம் 2K kids, இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு அவர் மேலே வந்திருக்காரு. இதுதான் விஜயுடைய பவர் அப்படின்னு அவங்க ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. இதையும் தாண்டி get out Modi, get out Stalin ரெண்டு பேரும் வேணான்னு அது ஒரு ஹேஷ்டாக் இந்தியா அளவில் 5வது ட்ரெண்டிங். அப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநில முதல்வரை கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு சொல்கிறத திமுகவினர் கண்டிப்பாக பெருசாக ரியாக்ட் பயங்கரமாக கோவம் வரும். அதே மாதிரி கெட் அவுட் மோடினா எங்களுக்கு எப்படி கோவம் வரும்? அதாவது என்னென்னா மோடியுடைய மிகப்பெரிய ஒரு தொண்டர் நான் அப்படிங்கிறத அண்ணாமலை நிரூபிக்கிறதுக்கு பயங்கரமாக போராடிட்டு இருக்கார். தலைவர் பதவி அவருக்கு தான் கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு தொண்டனை மோடியே பார்ப்பார், என்னப்பா கொடுக்குற காசுக்கு மேலே என்னப்பா அண்ணாமலைங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா விகடன் ஒரு கேலி சித்திரத்தை வெளியிடுறாங்க. உடனே முருகன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி முருகனுக்கே தெரியாமல் அதை முடக்கிட்டு, முருகனுக்கு கோவம் வரல, ஆனால் எனக்கு கோவம் வந்துருச்சு, ஏன்னா அந்த அளவுக்கு நான் மோடியுடைய தீவிர பக்தர் அப்படின்னு சொல்லி மோடியுடைய மனசில் இடம் பிடிக்கிறார். எல்லாருக்கும் இங்கே இருக்கவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நம்மளாம் இப்படி இருந்தால் அண்ணாமலை இவ்வளோ எப்பயுமே பிரதமர் என்ன நினைப்பாரு, எப்பா நமக்காக என்னப்பா சொல்லுவாங்கல்ல, வருங்கால ஜனாதிபதி வாங்குற கொடுக்குற காசுக்கு மேலே வாங்கல. அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் சில சமயம் பார்த்தீங்கன்னா, சில சமயம் இல்லை பல சமயம் எல்லை மீறி போவார். விகடன் அதே மாதிரி தான் நடந்தது. சரி, அதுதான் நடந்ததுன்னு பார்த்தா இங்கே வந்து மோடியை எப்படி நீங்கள் சொல்லலாம், கெட் அவுட் மோடின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு அவர் நேற்று பேசின ஒருமையில் பேசின வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒருமையில் பேசுகிறாரு. உடனே பதிலுக்கு ஐயா நம்ம உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசியிருக்கணும், ஏங்க நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பணம் கொடுக்கல, அதனால அந்த வார்த்தையை சொன்னோம், இப்போ சொல்கிறோம் வாங்க மோடின்னு கூட சொல்கிறோம், தயவு செய்து எங்களுக்கு பணத்தை கொடுங்க, நீங்கள் என்னையோ திமுக தலைவரையோ திமுகவையோ ரொம்ப கேவலமாக கூட திட்டுங்க, நாங்கள் தாங்கிக்கிறோம், எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் நலன் தாங்க முக்கியம், தமிழ்நாட்டு நலன் மக்கள் நலனுக்காக நான் எந்த இடத்தையும் இறங்கி வர தயாரிக்கிறேன். டெல்லிக்கு வர சொல்லிட்டீங்கன்னா நான் டெல்லிக்கு வரேன், இல்லை கமலாலயத்துக்கு வர சொல்லிட்டீங்கன்னா நான் கமலாலயத்துக்கு வரேன், நாங்கள் வரோம், நீங்கள் எங்களுக்கு பணம் மட்டும் கொடுங்க. இப்படி பேசியிருந்தா மக்கள்கிட்ட எப்படிங்க இடம் பிடிச்சிருப்பீங்க? அதை விட்டுட்டு அண்ணா சாலைக்கு வா, செங்கலை பிரிக்க முடியாது, இதெல்லாம் என்னங்க பேச்சு? எப்பயுமே அடிக்கு அடி உதைக்கு உதைன்னு மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர்கள் மாதிரி பேசுனா உங்களுக்கு வந்து மக்கள் கைத்தட்டுவாங்க. ஓ சூப்பர் ஜி, துணை முதல்வர் ஜி சூப்பர் ஜி, சாரி துணை முதல்வர் இது ஜி சொல்ல மாட்டாங்க, ஜி வந்து பிஜேபி துணை முதல்வர் ஓகே, உதயநிதி ஸ்டாலின் எங்கேயோ போய்விட்டார். யூபிக்கள் சொல்லுவாங்க, 200 ரூபா யூபிக்கள் சொல்லுவாங்க, ஆனால் வெகுஜன மக்கள் ரசிக்க மாட்டாங்க. எப்படி வந்து நம்ம சீமான் வந்து அடிக்கடி உதைக்க உதன்னு சொன்னாலும் கட்சி எந்த நிலைமையில் இருக்குது இன்னைக்கு?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசுறாரு, அவரும் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களும் ஒன்றா கொஞ்சம் யோசனை பாருங்க. இதை வந்து துணை முதல்வராக இருக்கக்கூடியவர் பேசலாமா? நீங்கள் சொல்றீங்க என்னங்க, நீங்கள் வந்து மோடி அவர்கள் பணமே தரல, பணம் தரலைங்க, ரைட்டுங்க, அது கேட்கறதுக்கான முறையா? உடனே அண்ணாமலை ஒரு இதை லிஸ்ட்டை போடுறாரு, இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ பேர் திட்டிருக்கீங்கன்னு. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது சத்தமே இல்லாமல் tvk வந்து பெரிய இதை ட்ரெண்ட் ஆக்குறாங்க. tvk for Tamil Nadu அது பெரிய அளவுக்கு ட்ரெண்டிங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், விஜய் அவர்களுடைய 2K kids அப்படிங்கிறவங்க இன்னைக்கு வந்து ஸ்மார்ட் ஃபோனோட பிறந்தவங்க. நீங்கள் பணம் கொடுத்து 200 ரூபா கொடுத்து யூபிகள் கமெண்ட்லாம் போடுறவங்க பாருங்களேன், நிறைய பேர் பார்ப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிர்த்து அண்ணாமலையை கழுவி ஊற்றும் நெட்டிசன்கள் அப்படின்னு நீங்கள் போடுங்க, உள்ளே அதை இதே பார்க்க மாட்டாங்க. உள்ள என்ன நீங்கள் பேசுறீங்கன்னு பார்க்க மாட்டாங்க. அண்ணாமலை பற்றி உனக்கு தெரியுமான்னு திட்டுறது. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் இப்படி ஒரு மோசமாக பண்ணியிருக்காருன்னு சொன்னோம்னா வச்சுக்கோங்க, திமுக அந்த வீடியோவே பார்க்க மாட்டாங்க, திரண்டு வராங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் அண்ணாமலையும் திட்டுவோம், உதயநிதி அவர்களையும் பேசுவோம். ஆனால் பிஜேபிக்கு நீங்கள் முட்டு கொடுக்குறீர்கள்ங்கிறாங்க. நம்ம எப்படா பிஜேபிக்கு முட்டு கொடுத்தா நம்ம பதிவெல்லாம் பார்க்குறவங்களுக்கே தெரியும். அப்போ நம்ம பதிவே பார்க்கறது இல்லை இவங்க. இப்போ நம்மளுடைய பதிவே பார்க்காம கமெண்ட் போடுறது. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இந்தியாவுக்கோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு சாபக்கேடான கட்சி பிஜேபி, அதில் மாற்று கருத்தே இல்லை. மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் என்று வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை பண்ணி கொண்டிருக்கிறது பிஜேபி. தொடர்ந்து நம்ம அதானே சொல்லிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக வந்து நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று. இன்னொரு விஷயம், திமுக மட்டும் என்ன சரியான கட்சி? இன்னைக்கு இது என்ன தெரு சண்டை மாதிரி போயிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, நீங்கள் எவ்வளோ தன்மையாக பேசியிருக்கணும், இது என்ன பேச்சா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் சத்தமே போடாமல் விஜய் ரசிகர்கள், அதாவது சத்தமே போடாமல் சம்பவம் பண்ணிட்டாங்கிறாங்கல்ல, என்னமோ வார்த்தை சொல்றாங்க, நமக்கு தான் தெரிய மாட்டேது. அப்போ விஜய் ரசிகர்களுடைய இந்த விஷயம் இன்னைக்கு சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு ட்ரெண்டு. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது? ஐயா மோடியும் வேணாம் இங்களும் வேணாம், புதுசாக ஒருத்தர் வரட்டும். இப்போ என்னன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் கோட்டை விட்ட சமயத்தில் அவங்க வெற்றி கொடி நாட்டிட்டாங்க. ஏற்கனவே இந்த சமூக ஊடகங்களை நன்றாக கையாளக்கூடியவர்கள் யாருன்னா திமுக, அதில் மாற்று கருத்து இல்லை. பிஜேபிட்டு நெட்வொர்க் இருக்குது, அவங்க பண்ண இவங்களோட பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக IT wing, அவங்க IT wing இப்போ ஃபேமஸாக இருக்குது. இதில் IT wing யார் கம்மியாக இருக்கான்னு பார்த்தா அதிமுக தான். ஏன்னா இளைஞர்கள் பாசறை, இளம் பெண்கள் பாசறைலாம் ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அது சரியாக இயங்கலை, ஒன்றும் இல்லை. ஆனால் விஜய் ரசிகர்கள் அந்த பிரச்சனையே இல்லை. இவங்களுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, பட் டிவிகேல இருக்கக்கூடியவர்கள் இதை பெருசாக்கலை. விஜய் ரசிகர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க சார். அவங்க ஏன்னா அது வந்து நடிகராக இருந்து வந்தவனால நிறைய ஆட்கள் இருக்காங்க கூட. வீட்டில் நீங்கள் காசே கொடுக்க வேணாங்க, விஜய்க்காக போடுவாங்க. எப்பயுமே ஒரு, அதாவது சொல்றேன், ஒன் மேன் ஒரு தலைவரை உருவகப்படுத்தி இருக்கக்கூடிய கட்சிகள் தான் இங்கே தமிழ்நாட்டில்.
கருணாநிதி அவர்களுக்காக ஓட்டு போடுவாங்க. கொள்கையெல்லாம் விட்டுருங்க, எம்ஜிஆர் அவர்களை பார்த்து ஓட்டு போடுறது. எம்ஜிஆருக்கு மட்டும்தான் ஓட்டு, ரெட்டலைக்கு தான் ஓட்டு, வேட்பாளருக்கெல்லாம் இல்லை. ஜெயலலிதா அம்மா ஒரு தனி மனிதரை துதிப்பாடக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. சரியா தப்பானா அது காலம்தான் முடிவு செய்யணும். ஆனால் அதே இப்போ விஜய்கிட்ட இருக்குது. விஜய் வரணும் அப்படின்னு எதை என்னன்னாங்க, இவங்க 10 பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் திமுகவில் வந்து காசு வாங்கிட்டு கமெண்ட் போடுறாங்கல்ல, அவங்க வந்து பெருசாக உணர்வுபூர்வமாக இருக்க மாட்டாங்க. சும்மா அவங்க திமுகவில் ஆதாயம் அடைஞ்சவங்க இருப்பாங்க, இல்லை திமுக கொடுக்குற காசுக்காக பண்ணுவாங்க. பிஜேபி அதே மாதிரி தான். முதல்ல பிஜேபிக்கு கொள்கையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் விஜய்க்கு அப்படி இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த ட்ரெண்டாக வருது. இன்னைக்கு ரெண்டு கட்சிக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், விஜய் அவர்கள் தெளிவான பாதையில் போகிறாங்க. என்ன ஒரு சிக்கல், அங்கொன்றும் இங்கொன்றுமான சிக்கல் இருக்கானா? கண்டிப்பாக இருக்கிறது. விஜய் கட்சியில சிக்கல் இருக்கிறது. அதை அவர் சரி பண்ணிடுவார் நம்ம நம்புகிறோம். இன்னொன்று, யாராவது ஒருத்தர் புதுசாக வந்த போதே அவருக்கு 2% 3% அப்படின்னு சொல்லி அவரை வந்து டவுன் பண்ணுறது நமக்கு விருப்பம் இல்லை. திமுகவுக்கு ஒரு மாற்று வரட்டுமே. இதையும் தாண்டி அண்ணாமலை சொல்கிற லிஸ்ட்டு, இதுவரை எத்தனை தடவை நீங்கள் தப்பாக பேசியிருக்கீங்க? நிர்மலா சீதாராமன் அவர்களை தப்பாக பேசியிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து சேரெல்லாம் நவுத்தி விட்டுட்டு உள்ளே போனாங்க. இது நம்ம பேச முடியலைங்க, ஏற்கனவே அந்த வார்த்தையை சொல்லிட்டோம், அது ரொம்ப அசிங்கமான வார்த்தை. சசிகலா அவர்கள் வந்து அவர்கிட்ட வணங்கினார் இவர் அப்படின்னு சொல்கிறது நல்ல வார்த்தையாக நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் கற்பாம்பூச்சி மாதிரின்னு சொன்னீங்க, முட்டி போட்டுட்டு இருக்காரு, முட்டியை தேயிற அளவுக்கு போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. நிர்மலா சீதாராமனை பற்றி நீங்கள் பேசியது, அப்புறம் ஆதவ் அர்ஜுனா பற்றி நீங்கள் பேசியது, இப்படி பலதரப்பட்டவர்களை பற்றி தரங்கெட்ட முறையில் உதயநிதி பேசினார், லிஸ்ட்டு சொல்கிறாரு. அப்போ மக்கள் நினைக்கிறாங்க, இவரும் தரமாக பேசல, இவரும் தரமாக பேசல, நீங்கள் திராவிட மாடலுங்கிறீங்க, அவர் வந்து பாசிச மாடலுங்கிறாங்க. அப்போ நீங்கள் 2 பேர் வேணாம்பா, புதுசாக ஒருத்தர் வரும் நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இந்த விஷயங்கள் திமுகவுக்கோ பிஜேபிக்கோ பலன் தராது. இப்போ tvk அப்படிங்கிறது நீங்கள் சுலபமாக கடந்து போகக்கூடிய கட்சியில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை மீண்டும் tvk நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.